இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உண்மையே எபிசோடு வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நீங்கள் பாடுங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு உட்காந்துக்கிற தீபா உங்கள் ஃபேமிலியும் கடவுளே எல்லாரும் முன்னாடி என் பொண்ணு பாட போகிற ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க தீபா வந்துட்டு பாட போகிற சமயத்தில் திடீர்னு போலீஸ்லாம் உள்ளே வர்றாங்க. பார்த்தது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. சார் என்னாச்சு அப்படின்னு கேட்க, சார் இங்கே பாம்பு வச்சிருக்காங்க, யாருமே இந்த இடத்துல இருக்கக்கூடாது, உடனே இந்த இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு ராஜா சொல்கிறாங்க, சார் அது தப்பான தகவலாக இருக்கும், ஏன்னா இந்த ப்ரோக்ராம் நடக்கக்கூடாதுன்னு ரொம்ப பேர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சார் அதெல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்து சொல்லிக்கிறோம் சார், ஏதாவது தப்பாக நடந்துச்சுன்னா நீங்களே பொறுப்பு, நாங்கள் தானே பொறுப்பு அப்படின்னு சொல்ல ராஜா சொல்கிறாங்க, சார் சொன்னால் கேளுங்க சார், எல்லாமே வந்துட்டு பொய்யா தான் சார் இருக்கும், நாங்கள் எல்லாத்தையும் தரவை செக் பண்ணி தான் சார் ரெடியாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல, எங்கள் கடமைக்கு நாங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறோம், செக் பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா, இல்லை இல்லை எல்லாரும் வெளியில் போங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த சைடு கோகிலா இடி ரூவா கலக்கிறப்போ இதுதான் உன்னோட பிளான் சியா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாட்டி அப்படின்றாங்க. அவ்வளோதான், ஓகையா ஓகையா தான் பாட போகிறேன்னு சொல்லிட்டு எப்படிலாம் பந்தா பண்ணிக்கிட்டு இருந்தா இப்போ பாரு அவங்க மூஞ்சியெல்லாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோகிலாவும் ரூபஸ்ரீயும் நின்று சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு போலீஸ் சொன்னதுமே அங்கேருந்து எல்லாருமே பொதுமக்கள்லாம் வெளியில் போய் நின்றுக்கிற கார்த்தி தீபாவுக்கு இவங்களுக்குலாம் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. தீபா வந்துட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் தீபாவோட ஃபேமிலியில் இருக்கவங்கலாம் ஐயோ என்ன கடவுளே இது இப்படி சோதனைக்கு மேலே சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு அங்கே வந்து எல்லாருமே செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா எதுவுமே இல்லை, நார்மலாக இருக்குது. அதை பார்த்ததுமே சார் எங்களுக்கு தான் வந்துட்டு தப்பான தகவல் வந்திருக்கு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்ல, இதை தானே சார் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு டென்ஷன் ஆகுறாங்க. ஆனால் இதே சமயத்தில் வெளியில் வந்துட்டு நின்றுட்டு இருப்பாங்கல்ல ஆடியன்ஸை, அவங்கெல்லாம் ஆத்தாடி பாம்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட அந்த காப்பகத்தில் இருக்க குழந்தைங்க குழந்தைங்க மீனாட்சி இவங்க எல்லாரும் தான் இருக்காங்க. மீனாட்சியும் வெளியில் இருக்கவங்களும் எவ்வளவோ சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, ராஜா எல்லாருமே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் சரியாயிடும், இருங்க இருங்கன்னு. ஆனால் அவங்க யாருமே கேட்காம ஓடி போயிட எல்லாமே போலீஸ் வந்துட்டு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை தானே சார் நாங்கள் சொன்னோம், ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்ல மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கிளம்பிடுறாங்க. உள்ளே வந்து பார்த்தா யாருமே கிடையாது. கார்த்தி மீனாட்சி தீபா ஃபேமிலி இப்படி இவங்களோட ஆட்கள் மட்டும்தான் இருக்காங்க. தீபாவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுது. தீபாவோட அப்பா சொல்றாரு, கடவுளே என் பொண்ணு கடைசி வரைக்கும் தனியாக தான் பாடணுமா, அவளை ஏன் இப்படி சோதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார்த்தி வந்துட்டு தீபா நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, அதெல்லாம் பாடுங்க அப்படின்றாங்க. இந்த சைடு அந்த காப்பகத்தில் இருக்க குழந்தைங்க சொல்றாங்க, அப்போ இன்னைக்கு பல்லவி அக்கா பாட மாட்டாங்களா அப்படின்னு சொல்ல, உங்களுக்காக கண்டிப்பாக பாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொல்ல, அப்புறம் அங்கே இருக்கிற அந்த கொஞ்சம் பேர் மட்டும் உட்காடுறாங்க. தீபா வந்துட்டு கடவுளை வேண்டிக்கிட்டு பாட ஆரம்பிச்சிடுறாங்க. கார்த்தி சொல்கிறாங்க, ஸ்பீக்கரை போய் வெளியில் எல்லாரும் கேட்குற மாதிரி வை அப்படின்னு சொல்ல, ராஜாவும் அந்த மாதிரி எல்லா செட்டப்பையும் பண்ணிடுறாரு. தீபா பாட பாட போன ஆடியன்ஸ்லாம் மறுபடியும் வந்து உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாட்டு வந்துட்டு இப்போ வரைக்குமே நம்ம யாருமே வந்துட்டு கேட்காத பாட்டை தான். அந்த பாட்டை வந்து நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம். அவங்களா தான் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாயகனே நாயகனே காதல் நாயகனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு தீபா பாடினாங்க. அதில் ஹைலைட் சீன் என்ன தெரியுமா?
எனக்கு வந்துட்டு உண்மை கேட்க கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. காற்றின் வந்துட்டு ஒளியாய் நான் வந்துட்டு ஜொலிச்சிட்டு இருக்கேன், கார்த்திக்கோட தீபாவாக ஜொலிக்கிறேன் அப்படின்ற மாதிரி லைன் வந்துச்சு. உண்மையே வந்துட்டு எபிசோடு அந்த சாங் வந்துட்டு கேட்க நல்லா தான் இருந்துச்சு. நீங்கள் வேணால் இன்றைக்கி நைட் எபிசோடில் பாருங்கள். தீபா வந்துட்டு இங்கே பாட்டு படிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் போன மக்கள்லாம் வரிசையாக வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த சைடு வீட்டில் வந்துட்டு கார்த்திகோட அப்பா வந்துட்டு தீபா பாடுறதை வந்துட்டு லைவாக டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்துட்டு மொபைலில் பார்த்துட்டு இருக்காங்க. ஓ, என்னைக்கு வந்துட்டு உங்கள் அத்தை உன்னை மருமகளாக ஏற்றுக்க போகிறாளோ தெரியல தீபா, நீ வந்துட்டு எவ்வளோ வந்துட்டு உனக்கு குரல் வளம் இருக்குது, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உன்னை நீ பாடுறத நேரில் வந்து உட்காந்து பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை, ஆனால் அதை வந்துட்டு என்னால் பண்ண முடியல, என்னை மன்னிச்சிருமா, கடைசி வரைக்கும் செல்லு தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு சைடு புலம்பிட்டு இருக்க, அந்த சைடு ஐஸ்வர்யாவை காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு இதெல்லாம் பார்த்துட்டுச்சு, இவ நல்லா பாடி தொலையக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்னென்ன பிளான்லாம் பண்ணோம், நான் மாயா ரூபா எல்லாம் சேர்ந்து எவ்வளவோ பிளான் பண்ணியும் பாடி தொலைச்சிட்டாளே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு செல்லை வந்துட்டு கோவமா போட அந்த இடத்துக்கு அபிராமி வர்றாங்க. என்னாச்சு, எதை பற்றி இவ்வளோ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அத்தை நீங்கள் உங்களுக்கு பிடிக்காததை அந்த தீபாவை பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்களே, இங்கே பாருங்க அத்தை என்ன பண்ணுறேன்னு பாருங்க அத்தை அப்படின்னு சொல்ல, எனக்கு பிடிக்கலன்னு தெரியுதுல அதனால தான் நானே பார்க்கல, நீ எதுக்கு அதை தேவையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன், நான் பார்க்கல போகவும் இல்லை, அவன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுற சே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் இருக்க. அந்த சைடு கோகிலா, எடி ரூபஸ்ரீ வேற ஏதாவது ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அடி பிளான் டி அப்படின்னு சொல்ல, ஆ இருக்கு பாட்டி அப்படின்னு சொல்ல, என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கோகிலா வந்துட்டு ஆசையாக கேட்குறாங்க. உன்னை கொல்றதான் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாங்க. தீபா வந்துட்டு இங்கே பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. ரோட்டில் வந்துட்டு ஒரு கார் போய்கிட்டு இருக்கா. அதில் வந்துட்டு ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க. அவர் வந்துட்டு சொல்கிறாங்க, ஏதோ ஒரு இனிமையான குரல் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ஸ்டாப் பண்ண சொல்லிடுறாங்க காரை. இவங்க வந்துட்டு பல்லவின்னு ஒரு சிங்கர், இப்போ தான் வந்துட்டு அவங்க பாடினது கூட வைரல் ஆயிடுச்சே சார், நீங்கள் கேட்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த மண்டபத்துக்கு விடுங்க அப்படின்றாங்க. அவரும் வந்துட்டு இந்த மண்டபத்தை வந்துட்டு பார்க்குறாரு தீபா பாடுறதை. எனக்கு தெரிஞ்சு இவர் தான் மியூசிக் டைரக்டராக இருப்பாரோன்னு சொல்லிட்டு தோணுது, ஏன்னா கம்பெனி இந்த மாதிரி வச்சிருப்பார் போல. அவரை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிச்ச மாதிரி இருந்துச்சு. தீபாவும் பாடி முடிக்கிறாங்க. கார்த்தியின் தீபாவா ஜொலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாடும்போதெல்லாம் கார்த்திக்குள்ள ஒரு சந்தோஷம். தீபா வந்துட்டு பாடி முடிக்கிறாங்க. எல்லாருமே வந்துட்டு அப்படியே சைலண்ட்டாக இருக்க தீபாவுக்கு வந்துட்டு ஐயோ நம்ம பாட்டு யாருக்கும் பிடிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் அப்செட் ஆயிடுறாங்க. அடுத்து காப்பகத்தில் அந்த கண்ணு தெரியாத குழந்தை இருக்குல்ல, அந்த பொண்ணு வந்துட்டு வேகமாக கிளாப்ஸ் பண்ணுது. அப்புறம் சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு கிளாப் பண்ணுறாங்க. தீபாவுக்கும் தீபா ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு அப்போ தான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தீபா வந்துட்டு அதை பார்த்துட்டு பயங்கரமான ஹாப்பியான மூடில் ப ஆனந்த கண்ணீர்லாம் வந்துடுது. அதை தொடச்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஃப்ளாஷ்பேக் யோசித்து பா பார்க்குறாங்க. அதாவது ரூபா பாடுவாங்க, எல்லாருமே இந்த மாதிரி பாட்டு பாடினதும் கிளாப் பண்ணுவாங்கல்ல, ஆனால் குரலுக்கு சொந்தக்காரி யாரு? நம்ம தீபா. அவங்க வந்துட்டு பின்னாடி உட்காந்துருப்பாங்கல்ல, அதை நினச்சி ஒரு செகண்ட் வந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. தீபாவோட ஃபேமிலி கார்த்திக் எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷம். ஒருத்தரை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிச்சிருந்தாருன்னு சொல்லி சொல்லியிருந்தோம்ல, அவர் வந்துட்டு தீபாவை பார்த்துட்டே முன்னாடி நடந்து வர்றாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருச்சு. ஓரளவுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ஓகே தான் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம.